வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழகத்தில் அவ்வளோ பெரிய அமுளி துமுளி நடந்துக்கு இருக்கு. annamalai அண்ணன் கேஷுவலாக லட்சத்தீவு பார்த்தீங்கன்னா லட்சத்தீவுக்கு போய் மீன் பிடிச்சிக்கு இருக்காரு. எஸ்ஐஆர் பணிகள் தொடர்பாக annamalai க்கு டெல்லி மேலிடம் பொறுப்பு வழங்கியிருக்காங்க. 9 மாநிலங்கள் 3 யூனியன் பிரதேசங்களுக்கு annamalai பயணம் மேற்கொண்டு அங்கே இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகள்கிட்ட எஸ்ஐஆர் தொடர்பாக விளக்கம் கொடுக்கணும், எஸ்ஐஆர் தொடர்பாக கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு annamalai க்கு மோடி அவர்கள் உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. அந்த உத்தரவை ஏற்று annamalai தமிழ்நாடு, கேரளா, கோவா ஸோ இங்கெல்லாம் முடிச்சிட்டாரு. அவருடைய அந்த டுட்டோரியலை முடிச்சிட்டாரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லட்சத்தீவுக்கு போயிருக்காரு. அப்போ தான் லட்சத்தீவுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளவு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸு. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் லட்சத்தீவுக்கு போய் அவருடைய புகைப்படங்கள்லாம் வைரலாக ஷேர் ஆனிச்சுல, அதை பார்த்துட்டு தான் மாலத்தீவு கதறிக்கு இருந்தானுங்க. அந்த அளவுக்கு இயற்கை எழில் மிகுந்த ஒரு பகுதி லட்சத்தீவு. அங்கே annamalai போயிருக்காரு. அங்கே 2 மீன்களை வந்து பிடிச்சிருக்காரு. annamalai மீன் பிடிச்சதுக்கு கல்யாணராமன், கிஷோர் கேசாமியெல்லாம் கிண்டல் பண்ண பாஜக தொண்டர்கள் இந்த 2 மீனுக்கு பார்த்தீங்கன்னா கல்யாண்ராமன், கிஷோர் கேசாமியுடைய ஃபேஸை வச்சு எடிட் பண்ண ஒரே தமாசு தான். annamalai யுடைய ஆக்ஷனை பார்க்கும்போது டிஎன்பிஜேபி தமிழக அரசியல் களத்தில் என்னமோ நடந்துட்டு போட்டோம், எவ்வளவோ சொல்லிட்டோம், சொன்னது எதுவும் கேட்கல. கூட்டணி வந்து டிடிவி, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் கூட்டணிக்குள்ளே இருக்கணும்னு கூட சொன்னோம், இப்போ வரைக்கும் எந்த ஒரு காலையும் எடுக்கலை. சரி, நடக்கிறது நடக்கட்டும், நம்ம எஸ்ஐஆர் பணிகளை பார்க்கலாம், 2026 ரிசல்ட்டுக்கு பிறகு நம்ம பக்கம் காலம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு annamalai ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுற மாதிரி தெரியுது. பொறுத்திருந்து பார்க்கலாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, விஜய் இருக்கார்ல, டிசம்பர் 5ஆம் தேதி புதுச்சேரியில் ரோட் ஷோ வந்து போக போறாராம். தவெகவினர் புதுச்சேரியுடைய முதல்வர்கிட்ட பர்மிஷன் வந்து கேட்டிருக்காங்க. நார்மலாக புதுச்சேரியுடைய சிஎம் ரங்கசாமி அவர்கள் மற்றும் விஜய் அவர்கள் இடையே நல்ல நட்பு இருக்கு. அடிக்கடி விஜய் அவர்கள் ரங்கசாமி அவர்களை தனிப்பட்ட வகையிலையும் போய் சந்திச்சு அடிக்கடி நலம் விசாரிப்பாரு. அந்த அளவுக்கு 2 பேர் இடையே ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு. ஸோ தவெக விஜயுடைய பார்ட்டி தானே தவெக. அதனால தவெகவுக்கு பார்த்தீங்கன்னா புதுச்சேரி கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க, ரோட் ஷோவுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க டிசம்பர் 5ஆம் தேதி. ஸோ இந்த நிகழ்வில் பார்த்தீங்கன்னா புதுச்சேரி பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் சுவாமிநாதன் இருக்கார்ல, அவர் தவெகவில் இணைய இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான தகவல் வந்துக்கு இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் விஜயுடைய பொலிட்டிக்கல் பார்ட்டியை திராவிடத்துக்கு மாற்றான ஒரு அரசியல் கட்சி அப்படின்னு நான் பார்க்கலங்க. ஏன்னா சிம்பிளா திராவிடத்துக்கு ஆதரவான அரசியல் பார்ட்டி எது, திராவிடத்துக்கு எதிரான அரசியல் பார்ட்டி எது அப்படிங்கிறத ஒரு சின்ன லாஜிக்கை வச்சு உங்களால் கண்டுபிடிக்க முடியும். எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த இயக்கங்கள் மத்திய அரசை ஒன்றிய அரசுன்னு சொல்றாங்களோ அவங்களாம் ப்ரோ dmk, நேரடியாகவும் மறைமுகமாகவும் ப்ரோ டிஎம்கேவாக தான் இருப்பாங்க. ஒன்றிய அரசு அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை கூப்பிட்றவங்கெல்லாம் ப்ரோ dmk தான்.
மத்திய அரசு அப்படின்னு காலம் காலமாக மத்திய அரசு தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். 2021 தேர்தலுக்கு பிறகு அதை ஒன்றிய அரசு அப்படின்னு திமுக கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அதை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க டெஃபினட்டாக திராவிட ஐடியாலஜியை ஃபாலோ பண்ணுறவங்களா தான் இருக்க முடியும். அந்த வகையில் விஜய் இது ஒன்று மட்டும் கிடையாது, ஒன்றிய அரசுன்னு சொல்கிறது மட்டும் இல்லை, எல்லாமே திமுகவை தான் ஃபாலோ பண்ணுறாரு, திமுகவுடைய பாத்தை தான் ஃபாலோ பண்ணுறாரு அப்படின்னு நான் கணிக்கிறேன். நான் பார்க்கும்போது ஒரு அப்சர்வராக என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இதுதான். உங்களுடைய நிலைப்பாடு என்ன கமெண்ட் பண்ணுங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? செம்ம சண்டைங்க. யாருக்கு தெரியுமா? கர்நாடகாவுடைய முதல்வருக்கும் கர்நாடகாவுடைய துணை முதல்வருக்கும் சித்தராமையாவுக்கும் DK சிவகுமாருக்கும் பயங்கர ஃபைட் வந்து போய்க்கு இருக்கு. 2023 கர்நாடகாவில் தேர்தல் நடந்துச்சு, காங்கிரஸ் ஜெயிச்சாங்க, சித்தராமையாவை முதல்வர் ஆக்குனாங்க. அப்பவே DK Sivakumar என்ன சொன்னார்னா, ஓகே 5 வருஷத்துல 2.5 வருஷம் அவர் ஆட்சி செய்யட்டும், 2.5 வருஷம் என்ன முதல்வர் ஆக்குங்க அப்படின்னு அப்பவே ஒரு டிமாண்டை வச்சிருந்தாரு. இப்போ 2.5 வருஷம் முடிஞ்சிருச்சா? முடிய போதா? இப்போ காங்கிரஸ் தலைமை கிட்ட சீஃப் மினிஸ்டரை சேஞ்ச் பண்ணுங்க, என்ன முதல்வர் ஆக்குங்க அப்படின்னு DK Sivakumar அங்கே வந்து அழுத்தத்தை கொடுத்துருக்காரு. ஸோ இது தொடர்பாக காங்கிரஸ் பார்ட்டி டிசம்பர் 1ஆம் தேதி மீட்டிங்கை வந்து ஏற்பாடு வந்து பண்ண இருக்காங்க. சித்தராமையா பார்த்தீங்கன்னா அப்போ ஓகேன்னு சொல்லிட்டு இப்போ இல்லை இல்லை DK சிவகுமாருக்கெல்லாம் என்னுடைய பதவியை வழங்க முடியாது அப்படின்னு சித்தராமையா ஒரு பக்கம். அதனால 2 பேருக்கும் இடையே பயங்கர பஞ்சாயத்து நடந்துக்கிருக்கு. சோசியல் மீடியாலையும் அது எதிரொலிச்சிருக்கு. DK Sivakumar என்ன சொல்றாருன்னா, வார்த்தை தான் மிகப்பெரிய ஆயுதம், word power is world power அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருக்காதீங்க, பேசுங்க, அதுதான் ஒரு பவர்ஃபுல்லான ஆயுதம் அப்படின்னு சொல்லிட்டு DK Sivakumar பதிவு போட, சித்தராமையா பார்த்தீங்கன்னா வார்த்தை வந்து பவர்ஃபுல்லான ஆயுதம் தான், ஆனால் அந்த வேர்டு இருக்குல்ல அது மக்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் அது பவர்ஃபுல், மக்களுக்கு நம்மளுடைய உலகத்துக்கு பிரயோஜனமே இல்லாத வார்த்தைகள்லாம் வந்து பவர்ஃபுல்லானது கிடையாது, ஆயுதங்கள் கிடையாது அப்படின்னு சித்தராமையா செக்கு வைக்க சோசியல் மீடியாலையும் 2 பேருக்கு இடையே சண்டை வெடிச்சிருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.